அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நான் இன்றைக்கி வந்து சிக்கன் ரோல் தாங்க செய்ய போகிறேன். நான் நிறைய வெரைட்டியில் சிக்கன் ரோல் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து கம்மியான நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இருக்க வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. மைதா மாவில் கூட செய்யலாம், இருந்தாலும் கோதுமை மாவில் நம்ம செய்யும்போது நல்லா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதே சமயம் நமக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும் இல்லையா? ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு மட்டும் சேர்த்து மாவு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு ஒரு சப்பாத்தி மாவோட ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக மாவை நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரேடியாக ஊற்றிடாத, நீங்கள் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விட்டு நீங்கள் வந்து மாவை சரியாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வச்சு செய்யும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து நான் ரெடி பண்ணிட போகிறேன். நான்ஸ்டிக் பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்கும். வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கினதும் அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு சேம் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஒரு கப்பு முட்டைக்கோசு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இதில் வேறு எந்த வெஜிடபிள்ஸுமே சேர்க்கலைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் நான் சிம்பிளாக செஞ்சிட்ருக்கிறேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தால் கேரட்டு, கேப்சிகம் அதேமாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்து செய்யலாம். பாருங்கள், இதையும் ஓரளவுக்கு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதை லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதோடய ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கனை சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோடய சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணல அப்படின்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நீங்கள் ஒரு பல்ஸ் விட்டு நீங்கள் வந்து எடுத்து கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அதோடய ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அதுலேயே தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து சிக்கனோடு சேர்த்து செய்யும்போது இந்த சிக்கன் ரோல் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் தெரியுமா? நீங்கள் சூடாக செஞ்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி ஈவினிங் டைம்லாம் நமக்கு நல்லா இருக்குங்க கிளைமேட்டு. மழை வர கிளைமேட்டில் நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து நான் வந்து வேக வச்சிட போகிறேன். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் உங்களுக்கு நமக்கு வெந்து வரணும் இல்லையா? தண்ணி வந்து அதிகம் சேர்க்காத ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் இந்த மாதிரி தெளித்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருங்க. இது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா மாவும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்குங்க. சின்ன சின்னதாக நீங்கள் வந்து பால்ஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாக இல்லாத. ஏன்னா நம்ம ரோல் உருட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்தால் போதும் நமக்கு. பாருங்கள், நான் எடுக்கிற அளவுக்கு ஒரு பூரி மாவு எந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவு எடுப்போமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் இந்த மாதிரி நான் ஒரு கப்பு அளவுக்கு மாவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டு ரோல்ஸ் கிட்ட நமக்கு வந்து கரெக்டாக வரும். ரெண்டு மூணு பேர் கரெக்டாக சாப்பிட்லாம். ஒன்று ஒன்று ஒட்டாத இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நான் வந்து கொஞ்சமாக மாவு மேலே மாவு தெளித்து நான் வந்து வச்சுருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அதுக்குள்ளே நமக்கு வேக வச்சு இந்த ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிருக்கும். சிக்கனில் வந்து நமக்கு நல்லா தண்ணி விட்டு வருங்க. தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிடுங்க. பாருங்கள், தண்ணி எல்லாமே நமக்கு வந்து அந்த அப்சர்வ் பண்ணிடுச்சு. இதுதான் கன்சிஸ்டன்சி நமக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு. ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டை திருப்பி போட்டு மாவு கொஞ்சமாக அப்படியே மேலே தெளித்து விட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த பால்ஸ் ஒன்று ஒன்றா வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நீங்கள் வந்து நல்லா மெல்லிசாக வழட்டிட வேண்டியது தான். ஏன்னா நம்ம மெல்லிசாக வழட்டும் போது தாங்க உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். மாவு மொத்தமாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி ஆகிடும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி ஒரு மூணு ஸ்பூன் வச்சு அப்படியே மேலே அப்படியே சுருட்டி விட்டுற வேண்டியதுதாங்க. நான் மாவு வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு வந்து தண்ணியில் தெளித்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவை எடுத்து கொஞ்சமாக ஓரத்தில் அப்படியே அப்ளை பண்ணி விட்டுடலாம். நம்ம ஏன்னா அந்த ஸ்டஃபிங் வெளியே வராதவங்களுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணும்போது உங்களுக்கு இருக்கும். அதோடய நல்லா ஒட்டினா மாதிரி ஆகிடுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கூடுதலாகவே உங்களுக்கு ஒரு ஸ்பூன் ஸ்டஃபிங் வைக்கும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு ரோல்ஸ் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு வயிறு ஃபுல்ஃபில்லாக ஆகிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். சூடாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் எல்லாமே காலி பண்ணிவிடுவாங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்கங்க. நீங்கள் சிக்கன் வாங்கினா இந்த ரோல்ஸ் வந்து ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு இரும்பு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நீங்கள் நிறைய ஊற்றி செய்யணும்னு அப்படின்னு இல்லை, நம்ம தோசைக்கல்லையே ரெடி பண்ணிடலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணி வச்சு இந்த ரோல்ஸ் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு ஃப்ளேம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா உள்ளே நமக்கு எல்லாமே வெந்து வரணும் இல்லையா. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியது தான். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்ட்டா நீங்கள் மாவு கூட நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டா கூட ஸ்டஃபிங் மட்டும் காலையில் ரெடி பண்ணி அப்படியே ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி இருக்கிற பேட்ச் இன்னொரு பேட்சும் அப்படியே போட்டு எடுத்துட வேண்டியது தான். இந்த ஸ்டஃபிங் வச்சு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு வேறு வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லாட்டி எக் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்து செய்யலாம். இன்னும் டேஸ்ட்டு உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். செகண்ட் பேட்சும் எடுத்துகிட்டேன். இப்போ சூடாக எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கையில் எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இந்த ஸ்டஃபிங்கோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.